ஓப்பன் பண்ணலாமா? ஓ, செம்ம வெயிட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. இதெல்லாம் கிடைக்காது, எங்கே தான் வாங்குவாங்களோ அப்படின்னு நினச்சோம். பட் டிமார்ட்டில் இருக்குது, ரேட்டு வந்தது. பட் ஒர்த்துன்னு தான் சொல்லுவேன். குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. என் மூஞ்சை தவிர வேறு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது இந்த ரெண்டு பிளேட்டில் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க. டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எங்களுக்கு. வந்து குட்டியாக டீசெண்டாக இருக்கும். ஒரு லிட்டர் வாங்கி ஒன்பது பேருக்கு கொடுத்துடலாம்ல. ஒரு மேட்ச் அழுக்கானாலும் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அக்காவோட சொல்லி, நல்லா படித்தா இதில் ஒரு எரேசர் அப்படின்னு சொல்லி ஏமாத்திடலாம். பட் நாம் அதை கடையில் பார்ப்போம், வாங்க மாட்டோம். அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி சீரியஸாக இந்த வாட்டி எனக்கு போன இடத்துலலாம் ட்ரெஸ் வாங்குறோமே, அப்போ வீட்டில் கேட்க மாட்டாங்களா?
போனா போட்டோன்னு தான் அவங்க ஹஸ்பண்டுக்கு வாங்கி.
ஹாய் எல்லாருக்கும், welcome to Ramya Venkat wings. இதுக்கு முன்னாடியே நம்ம Dmart வீடியோ பார்த்துருப்போம். அங்கே என்னென்னலாம் வாங்கணும், அதில் எவ்வளோ ரேட் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம இங்கே இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓப்பன் பண்ணலாமா?
ஓ, குரலி வித்தையா?
எல்லா திங்ஸும் இங்கே இருக்குது. ஒவ்வொன்றும் நாங்கள் என்னென்னலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்த்து நாங்கள் ரிவீல் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த பெட்ஷீட்லேருந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். இது வந்து
ம், பங்கப்பிரி பங்கப்பிரி, மணி ஆகி போச்சு, பங்கப்பிரி.
குழந்தைங்களுக்காக இந்த பெட்ஷீட் வாங்கினது மாதிரி நல்லா சாஃப்ட் அண்ட் கிளாத்தாக, சாஃப்ட் கிளாத்தில் வாங்கியிருக்கோம். இது என்ன வந்துச்சுன்னா ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ் வந்திருக்கு.
அவ்வளோ பெரிய காமெடி இல்லை இது.
பண்ணிருக்காங்க இந்த பெட்ஷீட். இது வந்து ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துருக்காங்க. இது M R P rate five fifty five rupees இருக்குது. Four ninety nine sixty rupees கிட்டத்தட்ட நல்லா தான் இருக்குது. ரொம்ப சாஃப்டாக இந்த பெட்ஷீட்.
அக்ஷய்க்கு
அதெல்லாம் லாஸ்ட்டில் சொல்லிக்கலாம், இல்லைன்னா யாரும் பார்க்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் இது ஒரு ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர். ஃப்ரிட்ஜில் வந்து இந்த கீரை இல்லை இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து மேரினேட் பண்ணிவிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருப்போம் இல்லையா, வச்சுட்டு அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒன்று வாங்கியிருந்தோம். இது வந்து டூ ஃபார்ட்டி நைன் ருபீஸ்க்கு வந்திருந்தது. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நான் ஒரு ஆயில் கண்டெய்னர் காட்டியிருப்பேன். அம்மா ஒன்று நான் ஒன்று வாங்கியிருந்தோம். இது அக்கா ஒன்று வாங்கிக்கிட்டாங்க, அவகிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இப்போ புதுசாக இவ இது ஒன்று வாங்கிக்கிட்டாங்க அக்கா. இது one twenty one twenty five rupees, M R P one forty five rupees இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு ரேட்டு தெரிஞ்சது எல்லாத்தையுமே நான் வந்து இதில் வந்து கா சொல்லிடுறேன். தெரியாததை ஒருவேளை பில்லில் மாற்றி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நான் ஸ்க்ரீனில் நான் உங்களுக்காக மென்ஷன் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பசங்களுக்கு இந்த கார்க்கும் இந்த பேட்டும் வாங்கியிருந்தோம். இது three forty nine rupees selling ப்ரைஸ்க்கு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் அதுக்கு மேட்சிங்காக இந்த கார்க் ஒன்று வாங்கியிருந்தோம்.
దాని చెప్పు రేటు.
இதோட rate one forty nine rupees. பாப்பாக்கு బయట ఎత్తిస్తాను
ఉండు ఉండు ఉందా నిచ్చపోతావా మెల్లిగా.
டேப் వేసేస్తున్నారు.
ஜைலோஃபோன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, அப்படிதான் எனக்கு தெரியும். ஸோ இது ஒன்று. இது பாப்பாக்காக. நாங்கள் டாய்ஸ்க்கெலாம் வந்து பெருசாக நான் வந்து செலவு பண்ண மாட்டேன். பட் இப்போ கொஞ்சம் விளையாடுற ஏஜ் வந்துருச்சு, அவ பா விளையாடுவா அப்படிங்கிறதுக்காக இது ஒன்று வாங்கியிருந்தேன். இது ஃபோர் நைன்ட்டி நைன் ருபீஸ் வந்துருச்சு. Dmart ரேட்டே இந்த ரேட்டு வந்தது. பட் ஒர்த்து தான் சொல்லுவேன். குவாலிட்டி வைஸ் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸ் வாங்கியிருந்தோம். இந்த ஃப்ரிட்ஜ் கண்டெய்னருக்கு பேக் ஸ்டோரி ஒன்று இருக்குது, நான் வீடியோட எண்டில் நான் சொல்கிறேன். இந்த கண்டெய்னர்ஸ் வந்து ஒன் ஒன்று வந்து எவ்வளோ எந்த வச்சுருக்கா, இது வந்து ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ் வந்திருக்கு. டூ தேர்ட்டி எம்ஆர்பி இருக்குது. One ninety nine rupees fridge fridge containers worth தான் நான் சொல்லுவேன். இந்த மாதிரி எனக்கு கிடைக்காதோ, நம்ம என்னது வீடியோஸ்லலாம் ஃப்ரிட்ஜ் டூரில் பார்த்துருக்குமே, நமக்கு இதெல்லாம் கிடைக்காது, எங்கே தான் வாங்குவாங்களோ அப்படின்னு நினச்சோம். பட் டிமார்ட்டில் இருக்குது, பெஸ்ட் ப்ரைஸில் இருக்குது, பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்குது, சூப்பராக இருக்குது. ஃபேன் இது ஒன் நைன்ட்டி நைன் ருபீஸ்க்கே நம்மளுக்கு டிமார்ட்டில் கிடைக்குது. இது வந்து ஒரு ஆறு பீஸ் வாங்கியிருந்தாங்க அக்கா. இந்த கலரில் ஒரு நாலு, அதுக்கப்புறம் இது ஒரு ப்ளூ கலரில் இது ரெண்டு வாங்கியிருந்தாங்க. இது ஒன்று நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஓகே, இது சைடில் ஆப்பக்கிட்டே. அதுக்கப்புறம் குட்டி குட்டி பொருளை அப்புறமா காட்டலாம். இது வந்து கடாய், பெரிய கடாய். இது ஸ்டீலில் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அலுமினியம் வீட்டில் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அது கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரே வாட்டி வாங்கணும்னா பட்ஜெட் எகுரும் இல்லையா, அதனால இந்த மாதிரி வாங்கலான்னு நான் ஒன்று வாங்கலாம்னு நினச்சேன். பட் இதுவும் தீஞ்சிருமோ இல்லை எப்படி இருக்கும்னு தெரியல. அக்காவுக்கு ரிவ்யூக்கு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அக்கா அவங்க வாங்கிக்கிட்டாங்க. இது வந்து ரேட் எவ்வளோ வந்துச்சுன்னா செவன் ஃபார்ட்டி நைன் ருபீஸ் வந்துச்சு. பட் ஓ செம்ம வெயிட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. அவள் வாங்கினதுக்கப்புறம் ரி அவள் யூஸ் பண்ணதுக்கப்புறம் ரிவ்யூ சொல்லட்டும், அதுக்கப்புறம் நான் வாங்கிக்கலாம் அப்படின்னு இருக்கேன்.
ரிவ்யூ சொல்கிறேன்.
அதுக்கப்புறம் இந்த coffee mug, coffee or tea mug அப்படின்னு சொல்லிக்கலாம், இது வாங்கியிருந்தாங்க. இது செட்டாக ஆறு பீஸ் இருக்குது. பட் இதில் வந்து இதுவும் இல்லை, இந்த சாசர் இல்லை, சாசர் இல்லை, க டீ கப்பு மட்டும்தான், சாசர் இல்லை. இது வந்து டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எங்களுக்கு. ஆக்சுவலாக பில்லிங்கில் போனப்போ செட் ஆகாமல் போயிருச்சு, பார்கோட் இல்லை, பில் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. திருப்பி அதை வைக்க வந்துட்டு திருப்பி நாங்கள் இந்த டிசைனை செலக்ட் பண்ணி வச்சுருந்தோம். இது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, எங்கள் ரெண்டு பேருக்குமே இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது வந்து ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. பட் ஒர்த், நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஆல்ரெடி நாங்கள் ஒன்றா போனப்போ அக்காவும் வாங்கினா, நான் ஆல்ரெடி வீடியோலேயே நான் காட்டியிருப்பேன். பட் அது காலி ஆயிடுச்சு போல இருக்குது. இது இன்னொரு வாட்டி இன்னொரு பேக்கெட்.
இந்தா இருக்கு, இன்னும் எக்ஸ்ட்ரா வாங்கியிருக்கேன்.
ஆமாம், அவள் பேசுறது அவளுக்கே கேட்காது.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
அதுக்கப்புறம் வந்து ஜூஸ் கப்ஸு வந்து கொஞ்சம் வாங்கிக்கிட்டோம். அது எவ்வளோ இந்த டிசைன் காட்டிடுறேன் உங்களுக்கு. ஜூஸ் கப் பெருசாக இருக்கிறது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா யோசிச்சாங்க. பட் இது வந்து குட்டியாக டீசெண்டாக இருக்கும். ஒரு லிட்டர் வாங்கி ஒன்பது பேருக்கு கொடுத்துடலாம்ல, அந்த பிளானில் நான் இதை சஜஸ்ட் பண்ணேன் எங்கள் அக்காவுக்கு. நாலு பேர் வந்தாலே ரெண்டு லிட்டர் வாங்குற மாதிரி இருக்கும் பெரிய கிளாஸை வாங்கினா. இது ஒரு லிட்டர் ஒன்பது பேருக்கு கரெக்டாக இருக்கும் தானே,
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு? மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா.
அதனால இது வாங்கியிருந்தோம். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா இருக்குல்ல? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த சின்ன சைஸ், இந்த சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ்லாம் வச்சுருந்தது. இது வந்து ரேட்டு, இது ரேட் வந்து one ninety nine. Hmm best price seriously. One ninety nine ருபீஸ்க்கு வந்து இது கொடுத்துருக்காங்க. இது பெஸ்ட்டாக இருக்கும்.
மகாபிரபு, நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா?
இன்னொருத்தரும் அந்த ரிவ்யூக்காக உக்காந்தாச்சு, பார்த்துக்கோங்க. வந்து செராமிக் பிளேட்ஸ் ஒன் கொஞ்சம் வாங்கியிருந்தோம். One nine sixty nine rupees. சூப்பராக இருக்குது.
இதுல டூ கலர்ஸ் வாங்கியிருக்கோம். இதுல எது எது நல்லா இருக்குன்னு சொல்லுங்க.
சவுண்டு தான் மாட்டேன், சவுண்டு பேசுனா
இதுல
அதுதான் ஃபன்னாக இருக்கும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒன் சிக்ஸ்டி நைன் ருபீஸ்க்கு.
சரி,
இதில் வந்து பெருசாக டிஃப்ரென்ஸ் எதுவும் இருக்காது. என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. என் மூஞ்சை தவிர வேறு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது இந்த ரெண்டு பிளேட்டில் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிங்க. இது ஃபுல் பிளாக், இது வந்து கோல்டு கலர் வந்து லைனிங் கொடுத்த மாதிரி இருக்குது. சாரி, இந்த லைன் கொடுத்த மாதிரி இருக்குது. பட் எனக்கு இந்த பிளாக் எனக்கும் அக்காவுக்கும் பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. ஸோ வந்து இதை வந்து மூணு பிக் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் பாத்ரூம் மேட்ஸ், இதுவுமே வந்து பாத்ரூம் மேட்ஸ் அழுக்கானாலும் ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி துவைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அக்காவோட செலெக்ஷன், எங்கள் அக்காவோட செலெக்ஷன் இது.
இவ தான் அந்த மாதிரி பண்ணுவா. நான் வீக்லி டூ டைம்ஸ் வாஷ் பண்ணுவேன்.
ஆமாம்,
இந்த இவனுக்கு ஒரு சீட் எடுத்து பாருங்க ஐயா, வெறும் பொய்யா சொல்லிக்கிட்டு திரியறான்.
ரெண்டு வீக்குக்கு ஒரு வாட்டி வாஷ் பண்ணுவா. அதனால இந்த மாதிரி வந்து வாங்கிக்கிட்டா. அழுக்காகாமல் இருக்கும்ல, அழுக்காகும் தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ப்ரௌன் கலர் பிக் பண்ணிக்கிட்டோம். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா two nineteen rupees DMart rate தான், இரநூத்தி பத்தொன்பது ரூபாய் இது ஒர்த். இது வந்து நான் ஆல்ரெடி பாத்ரூம் மேட் யூஸ் பண்ணுறேன். இது அவகிட்ட தொல்லை பண்ணி வாங்க வச்சேன், நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணி வாங்க வச்சேன் இது. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு mat same design but colour மட்டும் வேறு வேறு. இது வந்து எவ்வளோ வந்திருக்கு, நூற்றி நாற்பத்தி ஒன்பது. ஒரு மேட்டு நூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய், ரெண்டு வாங்கியிருக்கா. அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்கோம், கிளிப்ஸ் ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டோம். எவ்வளோ வாங்கினாலும் இது மட்டும் எங்கே போகுது எப்படி போகுது அப்படிங்கிறது தெரியாது. உடையிறது ஒரு பக்கம் இருந்தாலும் காணாமல் போயிடுது. அதனால இது வந்து எழுபத்தி ஒன்பது ரூபாய் வேர்த். ரெண்டு டசன் கொடுத்துருக்காங்க. ரெண்டு டசன் தானக்கா?
ம் ரெண்டு
பன்னெண்டு பன்னெண்டு, ஆமாம் ரெண்டு டசன் கொடுத்துருக்காங்க. இது நாலு ஆறு எட்டு பத்து பத்து தான் பாருக்கு. இருபது இருபது கிளிப் எழுபத்தி ஒன்பது ரூபாய். பிளாஸ்டிக் தான் இது, உட்டன் கிடையாது. அதனால தான் வாங்கினேன். உட்டன் கூட வந்து அந்த ஸ்டீல் வந்து தனியாக பிஞ்சு வந்துடுது, அதுக்காக இந்த ரெண்டு வாங்கியிருக்கோம்.
அதுக்கப்புறம் இந்த சின்ன குட்டி குட்டி ஸ்கர்ச்சீஃபு ஃபிஃப்டி நைன் ருபீஸ் நாலு. நான் வந்து லாங் வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக போட்டிருக்கேன், அதில் ரேட்டோடவே மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது வந்து நாங்கள் என்ன வாங்கினோம் அப்படிங்கிறத மட்டும்தான் நான் இதில் காட்டியிருக்கேன். பட் உங்களுக்கு டீட்டெயில்டு வீடியோ நான் ரேட்டோடு நான் அந்த வீடியோவை எடுத்திருக்கேன், நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ நீங்கள் அந்த வீடியோவை மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மேலே கார்ட்டில் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் டிஸ்கிரிப்ஷன்லேயுமே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், நீங்கள் பா போய் செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய இந்த வாட்டி நிறைய கவர் பண்ணியிருக்கேன். எல்லா எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ணி எல்லாமே ரேட்டோட நான் அதில் மென்ஷன் பண்ணி போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து ஃபிஃப்டி நைன் ருபீஸ் இது வந்து ரொம்ப ஒர்த் அப்படின்னு எங்களுக்கு தோணுச்சு. இன்னும் கூட வாங்கணுமே, இது ரெண்டு மூணு வாங்கியிருந்தோம். ஆமாம், இது ஒன்று ஃபிஃப்டி நைன் ருபீஸ். ரெண்டு பேரும் ஒன்று ஒன்றா பர்ச்சேஸ் பண்ணோம். இது ஒன்று ரொம்ப ஒர்த் இது.
டெஸ்ட் பண்ணு, டெஸ்ட் பண்ணு, டெஸ்ட் பண்ணு.
அதுக்கப்புறம் ஜென் இது அப்புறமா சொல்கிறேன்.
இது நச்சு.
ஆமாம், இது வந்து குட்டி கப். நாங்களும் கப்பு வாங்கலான்னு பார்த்தா பட் எனக்கு செப்பரேட்டாக இருந்த கப்போட டிசைன்ஸ் பெருசாக பிடிக்கல. இது அக்கா வந்து ஆமாம் இது கப்பு.
இது என் கப், என் கப்.
அவள் வந்து ஒரு அரை லிட்டர் டீ குடிப்பா. இப்போ வீடியோவில் காட்டணுங்கிறதுக்காக சும்மா குட்டியாக ஒன்று எடுத்துக்கிட்டா, சின்னதாக ஒன்று எடுத்துக்கிட்டா. சரி, இதுலேயே ஒரு எப்படின்னாலும் ஒரு மூணு வாட்டி ஊற்றி ஊற்றி குடிச்சிட்டா சரியாக போயிடும் இல்லையா, அதனால இது
இந்த மாதிரிலாம் பப்ளிக் பிளேஸ்ல அசிங்கப்படுத்தக்கூடாது. அன்னைக்கு ஏதோ ஒரு ஃபைனான்சியல் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம் வந்து
இந்த பென்சில்
அதெல்லாம் அப்புறம் அப்புறம் ஆ சரி ஓகே. ட்ரெஸ் பண்ணு ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்தான். சரி கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணலாம், நீ நல்லா படித்தா இதில் ஒரு எரேசர் அப்படின்னு சொல்லி ஏமாத்திடலாம் அப்படின்னு சொல்லி இதை வாங்கியிருந்து முப்பத்தி அஞ்சு ரூபாய் தான். நான் கூட ஏதோ ரேட் அதிகமாக இருக்கும்னு நினச்சேன். நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் இப்படி கேட்டால் செருப்பாலே அடிப்பாங்க எங்கள் வீட்டில் என்ன, இதெல்லாம் ரேட் அதிகம் அப்படின்றதுனால நாங்களும் கேட்க மாட்டோம், பயப்படுவோம். இது வந்து முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு இவ்வளோ கொடுத்துருந்தாங்க. சரி அவனையும் ஏமாத்திடலாம், நீ நல்லா ஹோம்ஒர்க் பண்ணால் இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது அவனை ஏமாத்துறதுக்காக வாங்கின எரேசர் இது. பென்சில்லாம் தீர்ந்து போயிருந்துச்சு. இந்த மாதிரி பண்டல் பண்டலாக வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டா தான் ஆல்ரெடி இருக்குது, அது எத்தனை நாளைக்கு வரும்னு தெரியல. அதனால இதை வந்து ஒரு பேக்கெட் வாங்கிக்கிட்டேன்.
ஷேக் மச்சை.
அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலி சீரியஸாக இந்த வாட்டி எனக்கு நான் எந்த எதுவுமே பர்ச்சேஸ் பண்ணுற மைண்டில் போகலை. பட் அங்கே போனதுக்கப்புறம் ஏன்டா நம்ம வாங்காமல் வந்துட்டோம் அப்படின்னு இப்போ ரிக்ரெட் பண்ணுறேன். செம்ம வேர்த் ப்ரைஸுக்கு ட்ரெஸ்ஸு எல்லாமே இந்த வாட்டி எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. நான் ட்ரெஸ்ஸையுமே காட்டுறேன், ரேட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்து ஒரு வெஸ்டர்ன் வேர் தான் இது. வீடியோவில் பார்க்க இது என்ன ரொம்ப பழைய துணி மாதிரி இருக்குது, சிம்பிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி தோணும். ஆக்சுவலாக அப்படி தான் இருக்குது பார்க்கவுமே. போட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன மாதிரி ஏஞ்சலுக்கு போட்டால்
யாரு எதை பேசுறதுன்னே நாட்டுல விவஸ்தை இல்லாம போச்சுடா.
சூப்பராக இருக்கும். பட் இது நான் வாங்கலை, எங்கள் அக்கா வாங்கியிருக்கா. ஃபோர் நைன்டி நைன் ருபீஸ் தான் இது. சீரியஸ்லி எனக்கு வேர்த்துன்னு தான் தோணுச்சு. நல்லா இருக்குது வேர்த். கிளாத்துமே நல்லா இருக்குது, வெஸ்டர்ன் வேர் சூப்பராக இருக்குது, கிளாத்தும் நல்லா இருக்குது, இந்த டிசைனுமே வேர் பண்ணால் சூப்பராக இருக்கும். ஸோ இது அக்கா வாங்கியிருக்கான்.
அதுக்கப்புறம் எனக்கு இது ரொம்ப பிடிச்சி இந்த டாப் எடுத்தேன் நான். இதுவுமே பழைய துணி மாதிரி தான் இருக்கும். பழைய துணின்றதை விட கிச்சனுக்கு அந்த துணி மாதிரி இருக்கும் பார்க்க. பட் நான் நிறைய பேர் வேர் பண்ணுறதை பார்த்துருந்தா நல்லாயிருக்கும், என்னடா இது இவங்கெல்லாம் எப்படி எடுக்கிறாங்க அப்படின்னு தோணும். பட் நாம் அதை கடையில் பார்ப்போம், வாங்க மாட்டோம். அதுக்காகவே சரி வாங்கி பார்ப்போம், இந்த வாட்டி நமக்கு கந்த துணி மாதிரி தான் இருக்கா இல்லை சீரியஸாகவே நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நான் வேர் பண்ணி உங்களுக்கு வீடியோவும் போடுறேன் எப்படி இருக்குன்னு. அதுக்கப்புறம் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து எவ்வளோ இருக்கும் எவ்வளோ இருக்கும் அப்படியே வந்து வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு கீழே போய் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் காட்டுறேன்.
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க.
நைன்டி இருக்கும்.
Just one ninety nine rupees
company சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
one ninety nine rupees பத்து ரூபாய் அதிகமாகிடுச்சு. இது வந்து ஒன் நைன்டி நைன். எனக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் வந்து இந்த கலர் காம்பினேஷன் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ஸோ இதை ஒன்று வாங்கியிருந்தேன். அதுக்கப்புறம் பத்திரமா எடுத்து வை மடிச்சு. அப்புறம் இந்த ஒரு டாப் வாங்கியிருந்தேன். இந்த லீஃப், இந்த ஃப்ளவர் பேட்டர்ன் எனக்கு பிடிச்சிருந்தது. இந்த கலர் காம்பினேஷன் மோஸ்ட்லி நம்ம வந்து ட்ரெஸ் சூஸ் பண்ணுறது கிளாத்துக்கு பார்ப்போம், அந்த ரேட்டுக்கு அது ஓகேவா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இன்னொன்று அதில் இருக்கிற பேட்டர்ன் கலர் காம்பினேஷன் நமக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். நான் ட்ரெஸ் நல்லா இருக்கான்றதை பார்க்குறத விட நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு யோசிச்சு வாங்கினா நல்லாயிருக்கும்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
ஸோ எனக்கு தெரியல, நான் மோஸ்ட்லி அந்த மாதிரி தான் ட்ரெஸ் சூஸ் பண்ணுவேன். இதுவுமே கலர் ஏதோ ரொம்ப டல்லாக இருக்குது, பழைய துணி மாதிரி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் இந்த கலர் காம்பினேஷன் அண்ட் டிசைன் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. முக்கியமாக ரேட்டு பிடிச்சிருந்துச்சு, நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா இதுவுமே. அதனால் இதை வாங்கியிருந்தேன். எப்படி இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லி. பட் ஒர்த்து தான், காட்டன் கிளாத்து தான் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது, மற்றபடி ஒன்றும் இல்லை.
தண்ணியில போட்டா நல்லா இருக்கும்.
ஆமாம், தண்ணியில் போட்டுட்டு அப்படியே தூக்கி போட்டோன்னா நல்லாயிருக்கும். அப்புறம் இது ஒரு ட்ரெஸ். இது வந்து கிளாத் வா இருக்கிறதுலே கிளாத் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. கலருமே கொஞ்சம் பிரைட் கலர், சேம் எப்படி சொல்கிறது, நல்லா இருக்குது. கிளாத்துமே திக்காக இருக்குது.
ஏன்னா நான் சூஸ் பண்ணேன் இது எனக்கு,
நானே ரீல் சுத்துறேன், இவன் என்னை விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ.
அதனால நல்லா இருக்கு.
ஆமாம், அதனால நல்லா இருக்குது. கலருமே நல்லா இருக்குது. எனக்குமே இந்த பேட்டர்ன் பிடிச்சிருந்துச்சு, இந்த டிசைன் பிடிச்சிருந்தது.
ஆனா சைஸ் இல்ல, எக்ஸல் வாங்கியிருக்கேன், எல் இல்ல.
இவளுக்கு ட்ரிபிள் எக்ஸ்எல், ஸோ சைஸ் இல்லாததுனால எக்ஸ்எல் வாங்கியிருக்கா. கொஞ்சம் பக்கத்தில் துணியெல்லாம் வச்சு ஸ்டிச் பண்ணி போட்டுப்பான், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து எக்ஸ்எல் மாதிரி இல்லை, அது ஆக்சுவலாக எல் சைஸில் தான் இருக்குது, பார்க்க அது எக்ஸ்எல் மாதிரி இல்லை. இது வந்து நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதோட ரேட் வந்து த்ரீ நைன்டி நைன். It's ஒர்த்துங்க. எனக்கு சீரியஸ்லி ரொம்ப பிடிச்சிருக்கு. கிளாத் கிளாத் வந்து சூப்பராகவே இருக்குது. கொஞ்சம் வாய்ஸ் டிஸ்டர்பன்ஸ் இருக்கத்தான் செய்யும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டு மங்கி குட்டீஸ்லாம் இங்கே தான் சுற்றிக்கிட்டே இருக்குது வீடியோ வீட்டை சுற்றி. அதனால் வந்து இப்படி தான் இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாய்ஸ் எல்லாம் அவுட் பண்ணி வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். முடியலன்னா நீங்கள் தான் அட்ஜஸ்ட் பண்ணணும், சாரி.
இந்த ஒரு ட்ரெஸ்ஸு. சரி, நம்ம போன இடத்துலலாம் ட்ரெஸ் வாங்குறோமே, அப்போ வீட்டில் கேட்க மாட்டாங்களா, வீட்டில் கேட்க மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பயம் இருக்கும்ல.
போனா போட்டோன்னு தான் அவங்க ஹஸ்பண்டுக்கு வாங்கியிருக்கா.
அதனால அவங்கள ஆஃப் பண்ணணும்னா என்ன பண்ணணும், நீங்கள் அஞ்சு ட்ரெஸ் வாங்குறீங்கன்னா அவங்களுக்கு ஒரு டிஷர்ட்டோ ஒரு ட்ரெஸ்ஸோ இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஜட்டியாச்சும் வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்க.
இல்ல ஷர்ட் இல்லைங்க, பனியன் வாங்கியிருக்கா பாருங்க, பனியன்.
ஆ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுத்து அவங்கள ஆஃப் பண்ணிடணும். அந்த மாதிரி தான் நான் இப்போது ட்ரை பண்ணியிருக்கேன். ரெண்டு ஜிம் பனியன் வாங்கிட்டு வந்திருக்கேன். அவர் ரீசெண்டாக ஜிம்மு வேறு போயிட்டுருக்காரா, சரி ஓகே ஜிம் பனியன் வாங்கிட்டு வரலாம்னு சொல்லி. பட் இதோட எம்ஆர்பி ரேட் என்ன வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. சாரி, dmart ரேட் என்ன வந்துச்சுன்னு எனக்கு தெரியல. எம்ஆர்பி ஒன் நைன்ட்டி ஃபோர் போட்டிருக்காங்க. பட் ஜென்ஸுக்குமே சூப்பராக இருந்துச்சு ட்ரெஸ் எல்லாம். ஆமாம், பாக்கெட் இருக்குதான், அதில் ஏதோ டைமண்ட் இருந்த மாதிரி ஷாக் ஆகுறா.
ஏ த்ரீ ஃபிஃப்டிக்கு பாக்கெட் பசங்க.
ஒஸ்ஸாக இருக்கா? ம் சரி. அவருக்கு வந்து டிஷர்ட்டு பாய் ஜென்ஸுக்குமே சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் கா சொல்லலை எங்களுக்குலாம் இல்லையா அப்படின்னு நினைக்க போகிறீங்க. ஜென்ஸுக்குமே ட்ரெஸ் எல்லாம் வேர்த்தாக இருந்துச்சு, ஷார்ட்ஸு டிஷர்ட்லாம். எனக்கு அவருக்கோட சைஸ் எனக்கு செட்டாக தெரியல, இப்போ கொஞ்சம் ஸ்லிம் ஆயிருக்காரு. அதோட அவர் டேஸ்ட்டுமே இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்கு, எனக்கும் அவருக்கு மேட்ச் ஆகாத மாதிரி. அதனால் அவரோட புகழையே விட்டுறதை வாங்கிக்க சொல்லி, அதனால நான் எதுவுமே வாங்கலை அவருக்காக. சீரியஸாக சொல்லணும்னா அதான் உண்மை. இந்த பனியன் மட்டும் வாங்கியிருக்கேன். இதுவுமே எனக்கு சைஸ் அவருக்கு செட் ஆகுமா இல்லை பெருசா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது. எக்ஸல் வாங்கியிருக்கேன், எனக்கு தெரியல. பட் இது ரெண்டு வாங்கியிருக்கோம், அவ்வளோதான்.
இதுல இதுல யாரு ட்ரெஸ் நல்லா இருக்குன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, யார் எடுத்தது நல்லா இருக்குன்னு.
ஆ ஆமாம், இந்த நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் ரெண்டு, அவளோடது அந்த ரெண்டு டாப்பு அவளோடது.
ம் இதுவும் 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 வந்து
ஆமாம், அக்காது அது வந்து த்ரீ நைன்ட்டி நைன் ஒன்று, ஃபோர் நைன்ட்டி நைன் ஒன்று, இந்த ஒன் நைன்ட்டி நைன் ரெண்டு. அந்த ரெண்டு ட்ரெஸ் வாங்கிக்கிட்டோம். பர்ச்சேசிங்கை பார்த்து பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான். பட் நிறைய வந்து யூஸ்ஃபுல்லான திங்ஸ் எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணி dmart vlogல போட்டிருக்கேன், கார்ட்டில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, நிறைய வீடியோஸ் இந்த மாதிரி வரும். அவ்வளோதான், முடிச்சப்போ சொல்லுடி, உட்காந்துட்டு பொம்மை மாதிரி உட்காந்துருக்க சொல்லு.
ஏன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமாம்,
மாற்றி
ஓ அவள் வந்து பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, இன்னும் அவளை வைக்க விட்டு போகலை. ஸோ நீங்கள் எதுவும் நினச்சிக்க வேணாம். எங்கள் அக்காவுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
எனக்காக எனக்காக சப்ஸ்கிரைப்.
அந்த மூஞ்சி பிடிச்சிருந்தா.
ம்.
நீங்கள் எத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இதில் வர எல்லா சப்ஸ்கிரைபும் எங்கள் அக்காக்காக அப்படின்னு சொல்லி நான் டெடிகேட் பண்ணுறேன்.
மூடு, ஒரே தான் லென்த் பண்ற.
பாப்போம், இவ்வளோ நேரம் உட்காந்து பார்ப்பீங்களான்றதே அதிசயம் தான். இதில் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணியிருப்பீங்கன்னா நீங்கள்லாம் தெய்வங்க, தெய்வத்துக்கு சமம். Thank you for வாட்சிங். பாய்.